இந்த வண்டியில் டீசல் நைட்டாக திருட்டாங்க. எந்த செட்டு ஒர்க்கு இல்லை வண்டி இன்ஜின் ஒர்க்கு பார்க்கும்போது Driver இல்லாத mechanic மட்டுமே எல்லா வேலையும் யார் பார்க்குறாங்க? ஹெட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க, கார் வருது.
పైకెత్తు, ఆపు అయినా పెట్టు.
Mechanic வந்து குத்தியில் இருக்காங்க. Good morning guys, welcome back to the channel. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குத்திக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். Chennai யிலேருந்து ஸ்கில்டனோட வந்து ஹைதராபாத்தில் கண்டெய்னரோட லோடை ஏற்றி இங்கேருந்து கொச்சின் ஹார்பர் போயிட்டுருக்கேன். ஹைதராபாத்லேருந்து இங்கே ஏன்டா நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கூட வந்த வண்டி நாசில் உடஞ்சி போய் பிஸ்டனுக்குள்ளே வந்து பிஸ்டனை கிராக் ஆகி அடுத்து ஹெட்டையும் கிராக் பண்ணி ஒரு வால்வையும் கிராக் பண்ணிடுச்சு. அதனால் அந்த வண்டி பிரேக் டவுனு. அந்த வண்டிக்காக நாசில் பம்பு எல்லாத்தையும் கழட்டி இங்கேருந்து கம்பெனிக்காரங்களே காரில் வந்துட்டாங்க. அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அனந்தபூர் போயிட்டு அனந்தபூர்லேருந்து பம்பு நாசில சர்வீஸ் பண்ணிவிட்டு ஹெட்டுக்கு வந்து வால்வு கிடைக்கல மக்களே. அந்த வால்வு வந்து நாளைக்கு தான் வரும்னு சொல்லிட்டு அது நைட்டு ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக அலைஞ்சி திரிஞ்சு வாட்டர் வாஷ் பண்ணி என்னென்னமோ பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு வால்வு வந்து இன்றைக்கி தான் வரும், அதை வந்து நான் மாட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் திரும்ப 11 மணிக்கு பஸ் ஏறி ஒரு 12:30 மணி போல் இங்கே வந்த மக்கள் திரும்ப வண்டிக்கு. போன வீடியோவில், அதாவது லாஸ்ட் வீடியோவை பார்க்காதவங்க போய் பாருங்கள், அந்த வேலை எவ்வளோ தூரம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு தெரியும். ஓகே மக்களே, வண்டிக்கு வந்துட்டேன். அந்த வண்டி பிரேக் டவுன் ஆன வண்டி பங்கு உள்ள தான் இருக்குது. சரி ரைட்டு, வண்டிக்கு கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். என் வண்டிக்கு நைட்டு டீசலு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. டேங்க்கு மூடி யாரும் ஓப்பன் பண்ணல. ஆனால் இங்கே எங்கே நின்னாலும் டீசல் டேங்க்கை கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும். சரி, ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். இது என் வண்டி, பின்னாடி அதுவும் என் கூட வந்த வண்டி தான். பிரேக் டவுன் ஆன வண்டி பங்கு உள்ளே நிற்கிது. டீசல் டேங்க்கில் மூடியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இது கர்நாடகா பார்டர் கிட்ட தான் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்போ இல்லை காரோ ஒன்று பக்கத்தில் வந்து நிற்கும். மூடி உடச்சி டீசல் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் நைட்டு ஒரு 12 மணி போல் தான் வண்டிக்கு வந்து படுத்தேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. யாரும் தட்டியிருந்தால் கூட எஞ்சிருக்க மாட்டேன். சரி போய்ட்டு ஒரு டீ குடிச்சுவோம்.
చిట్టు సరిపోతున్నాయి కదా నువ్వు ఈరోజు అది ఎత్తుకుపోయి అంతే.
ஐயோ சுடுது. இதான் மக்களே நேற்று பூரா செஞ்சது. பாருங்க எல்லாம் கழட்டி இருக்கு. இந்த ஒரு பிஸ்டன் மட்டும் பாருங்க, 5வது பிஸ்டன் மட்டும் பயங்கர டேமேஜில் இருக்கும். நாசில் உடஞ்சி அந்த பீஸ் உள்ளே விழுந்து அவ்வளோ டேமேஜ் பண்ணிருச்சு. பம்பு நாசில் சர்வீஸ் பண்ணி ஒரே ஒரு நாசிலை மட்டும் மாற்றி என்னோடய வண்டியில் இருக்குது. எட்டு மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கு மக்களே. எட்டு இன்றைக்கி ஒரு 10 மணி போல் எட்டு ரெடி ஆகிடும் சொல்லியிருக்காங்க. அதனால் கம்பெனிக்காரங்க வந்தவங்க வந்து காரில் வந்து அனந்தபூர்லேயே வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு நான் எட்டை வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் பம்பு மட்டும் வாங்கிட்டு நேற்று நைட்டு பஸ்ஸில் வந்துட்டேன் நான் இங்கே மறுபடியும். பம்பு நாசிலே என் வண்டியில் இருக்குது. mechanic வரட்டும், அதோட எட்டு வந்தால் தான் மெக்கானிக்கே வருவாங்க. இன்றைக்காவது மாட்டிட்டு இங்கேருந்து கிளம்புமான்னு பார்க்கலாம் மக்களே. 2 நாளாக நிற்கிறேன் அந்த இடத்துல, 2 நாள் டைம் வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ வண்டி ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து கிளம்பி சீக்கிரம் ஓடு ஓடுன்னு சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மக்களே, நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மக்களே. அப்படியே இந்த வீடியோவும் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக வந்து லாஸ்ட் வீடியோவை போய் பாருங்கள். அது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அலைஞ்சு திரிஞ்சு அந்த ஹெட்டை சர்வீஸ் பண்ணி அது இதுக்குன்னு அலைஞ்சதெல்லாம் அதில் இருக்கும், பாருங்கள் மக்களே. நைட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பாடி வண்டி நிற்குது, கர்நாடகா வண்டி. அந்த வண்டியில் ரிட்டர்ன் ஓஸு போகிற நெட்டை கழட்டிட்டு ஓஸ் போட்டு டீசல் ஆட்டையை போட்டுக்கிறாங்க, திருடிட்டு இருக்கானுவ. நம்ம கம்பெனி வண்டியை பின்னாடி நிற்குது பாருங்க. அவரு என்னடா டீசல் டேங்க் அண்டா நோண்டிட்டு இருக்காருன்னு போய் கேட்டால் தான் தெரியுது. அவரோட டீசல் டேங்க் மூடியை கழட்டிருக்கானுவ, கழட்டி மேலே வச்சிருக்கானுவ. வலை இருந்ததால விட்டுட்டானுங்களா என்ன எதுன்னு தெரில. அதுக்கப்புறம் அந்த வண்டியில் எதுவும் டீசல் எடுக்கலை, ஆனால் மூடியை கழட்டி எடுத்துட்டு இருக்கானுவ. பின்னாடி இந்த கர்நாடகா வண்டியில் டீசல் எடுத்துட்டு இருக்கானுவ. என் வண்டியில் எதுவும் கையை வைக்கல. நானும் போய் குனிஞ்சு கிஞ்சி பார்த்தேன், நெட்டுக்கிட்டெல்லாம் பார்த்தேன், ஒன்றும் போய் அந்த எதுவும் டீசல் எல்லாம் கை வைக்கல. நைட்டு பாருங்க, ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரி லைனில் போயிருந்து ரோட்டு மெயின் ரோட்டில் நிற்குது, பங்கு பக்கத்தில் நிற்குது. இங்கே இருக்கிற வண்டிக்கே டீசல் ஆட்டையை போட்டிருக்காங்க. அநேகமாக இன்றைக்கி நைட்டு எல்லாம் இங்கே நிற்கக்கூடாது, வண்டி எடுத்துடணும். பார்க்கலாம், அவங்க அதுக்குள்ளே mechanic வந்து எட்டு வரணும் மக்களே. எட்டு வந்து மெக்கானிக்கை வச்சு மாட்டிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பணும். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த வண்டியில் தான் டீசல் ஆட்டையை போட்டுக்கிறாங்க பாருங்க. கீழே ஃபுல்லாக டீசல் தான் அது. அப்படியே நெட்டை கட்டிட்டு ஆட்டையை போட்டாங்க. இந்த வண்டியில் டீசல் நைட்டாக திருட்டாங்க. ஆ டேங்க்கு காலி, ட்ரை இது.
அதை பார்த்துட்டு தான் என் வண்டி மூடி திறந்து போட்டுருவாங்களோ?
ஆ வண்டி மூடி திறந்தது, அதான் கேட்டேன். ஏன்னா மக்களே, ரோட்டு ஓரத்தில் நிப்பாட்டுறதே திருடுறாங்க மக்களே. மக்களே mechanic வந்து விட்டார்கள். பம்பு பில்லு இருக்குது, பில்லு இங்கே வைப்போம். அட்டேங்கப்பா, இதை மக்களை தூக்கிட்டு வந்தால் எவ்வளோ வெயிட்டு. mechanic வந்துட்டாங்க. சரி, அது வரைக்கும் பம்பை கொடுத்தா மாட்டிகிட்டு இருப்பாங்க. பம்பு ஃபிட்டிங் போயிட்டுருக்கு, இன்னும் எட்டு வரவே இல்லை.
ఫోన్ చేయమన్నా ఆడొస్తుంది. పెట్టిస్తావా నాకు? ఏం పెట్టు?
Pump, compressor, oil pump எல்லாம் மாட்டி வேலை முடிஞ்சுது. எட்டு வந்துச்சுன்னா இப்போ மாட்டிடலாம் டக்கு டக்குன்னு மீதி வேலையை. வால்டோரு இது வந்து குதிரைன்னு சொல்லுவாங்க அது பேர். அது ராடு எல்லாத்தையும் கழுவி கொடுத்தாங்க, க்ளீன் பண்ணி வச்சாச்சு. mechanic வந்து வெளியே போயிட்டாங்க. பாருங்க, pump, compressor, steering box oil, pressure அதெல்லாம் மாட்டிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இந்த வேலை வரைக்கும் முடிஞ்சது. இதுக்கப்புறம் எட்டு வந்தால் தான் வேலையே. எட்டு வந்ததுக்கப்புறம் தான் சரி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் வண்டிக்கு வந்துட்டேன் மக்களே. கொஞ்ச நேரம் அவங்க வர வரைக்கும் அது வரைக்கும் நம்ம வண்டியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. mechanic வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வண்டி டிரைவரு வயசானவராக இருக்கார். சரி என்ன ஹெல்ப் பண்ணலாமே சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணால் மொத்த வேலையும் நம்ம தலையே கட்டுறா. அதை தொடச்சி வைக்கிறதுக்கு கூட அவருக்கு வேலை முடியல பொழுது, என்னால் முடியல அப்படின்றாரு. எந்த மெக்கானிக்கே பார்த்துப்பாங்க, நீ ஏன் போகிறன்னு என்ன சொல்கிறாப்புல. எந்த செட்டு ஒர்க்கு இல்லை வண்டி இன்ஜின் ஒர்க்கு பார்க்கும்போது டிரைவர் இல்லாத mechanic மட்டுமே எல்லா வேலையும் யார் பார்க்குறாங்க? டிரைவரும் கூட இருந்து கூட மாட ஹெல்ப் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இது எதுக்கு இந்த பிரச்சனை, இதை மாற்றணும்னா இதை கழட்டணும், இப்படி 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 பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு நாலேஜாவது இருக்கணும் இல்லை இன்ஜினை பற்றி, அதையும் நம்ம பார்த்து கற்றுக்கின மாதிரியும் ஆகுது இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் வந்து மெக்கானிக்கே பார்த்துப்பாங்க, நீ ஏன் போகிற அப்படின்னு. ஒன்றும் சொல்கிறதுக்கு முடியல. அது பார்த்தா நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. இவர் தமிழ் ஆளாகிறாருன்னு சொல்லிட்டு கம்மி ஓனர் ஃபோன் பண்ணி நீ கூட வந்து பார்த்துட்டு வந்துரு அப்படின்ட்டாரு. அதனால் இருக்கிறேன். இல்லைன்னா இந்நேரம் நான்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சின் கிட்டவே போயிட்டுருப்பேன் மக்களே. சரி, எட்டு வரட்டும் பார்க்கலாம். இங்கே வந்து சாப்பாடுலாம் இருக்காது, ஒன்லி பிரியாணி மட்டும்தான் இருக்கான். இப்போ தான் அவர் வாங்கிட்டு போனாராம். 200 ரூபாயாம். போய் வாங்குமா எப்படின்னு பார்க்கலாம்.
பார்சல் சொல்லியிருக்க மக்களே, பிரியாணி நான் விளையாடுறதுக்கு இடம், உள்ளே உட்காந்து சாப்பிட்றது. அவர் நேற்றே வந்து சாப்பிட்டு போனாராம். என்னால் முழுசாக ஒரு பிரியாணி சாப்பிட முடியல அப்படின்னாரு. அதனால தான் பார்சல் வாங்கியிருக்கேன். மதியம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் மீதி வந்து நைட்டு சாப்பிட்லாம். ஏன்னா 200 ரூபான்றது பட்ஜெட்டு ரொம்ப ஜாஸ்தி. நம்ம சும்மா நின்றுட்டுருக்கோம். இந்த டைமில் நம்மக்கிட்ட காசு அந்தளவுக்கு கையில் இல்லை. அதனால தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். வாங்கிட்டு வந்து விட்டேன் மக்களே. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? அவங்களே 2 பேப்பர் கப்பு கொடுத்துருக்காங்க, தட்டு சாப்பிட. பரவாயில்ல, பரவாயில்ல, 2 வேளைக்கு வரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும். கப்பில் தான் கொடுத்துருக்காங்க. முட்டை வச்சு ஒரு நார்மலான சைஸ் தான். அப்புறம் வேறு பார்த்தீங்கன்னா மோர் இது, அப்புறம் லெமனு, வெங்காயமும் ஆனியனும் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று கிரேவி. சரி ரைட், சாப்பிடலாம் வாங்க. ஹைதராபாத் ஸ்டைல் பிரியாணி தான் மக்களே. பாருங்க, உள்ளே முட்டை வச்சு வச்சுருக்காங்க. கை பூரா ஒரே கிரீஸ் ஆயிலுமா இருக்கா. என்ன முட்டையை பாய் தான் இருக்குது. சுடுது மக்களே, ஆனால் பயங்கரமாக. சிக்கனா? சரி, இது கொஞ்சம் நைட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். நார்மலாக கிரேவியில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பிரியாணி நம்ம ஊர் பிரியாணி டேஸ்ட்லாம் கிடையாது. சரி ரைட்டு, வாங்கியாச்சு. இங்கே தான் கிடைக்குதுன்னும் போது அதான் வாங்கி சாப்பிட்ணும். அதில் தான் பாதி பாதியாக, இப்போ பாதி மீதி பாதி. ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு அவங்க எட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா அவங்க மாட்டிட்டு கிளம்பிடலாம். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். எட்டு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. கார் வருது. ஆனால் mechanic இல்லையே, என்ன பண்ணுறது? மெக்கானிக்கும் கையோட கார்லேயே வந்துட்டார் மக்களே. இவனு வேறு ஒரு பக்கம் வந்து நிற்கிறானுவ, பார்ப்போம். ரெட்டு வந்து விட்டது மக்களே, வேலை செஞ்சு.
రా రా రా.
ఏం తమ్ముడు, ఏం చేస్తున్నావు? ఎట్లా అట్లా?
తీసుకో.
పైకెత్తు, ఆ పైన పెట్టు. ఇది
సైలెన్సర్ ఇట్లా
లేదులే, ఇది సరే. నా బిట్రాడు ఉంది చూడు దీంట్లో ఒకటి.
పేర్లు ఉన్నాయి అంతే.
పేర్లు పైకి పెట్టినారు.
అంతా ఉంటా సీదా సీదా వస్తుంది. రైస్ అంటే కూర్చోలేదు చూసి. కానీ డైనమో తెచ్చిపోయా డోన్కి
மழை வேற வந்து குறுக்கால வந்து விட்டது மக்களே.
డోన్
మళ్ళా నాజిల్లు వాచర్లు ఇస్తా, వేసిస్తా.
దానికే ఉన్నాయి వాచర్లు, అది తీసేసి బోటాలు కదా నాకు. ఒక వాల్ చేయాలంటే వాడు కానీ బెండ్ ఉంది అది ఇది మరి నూరుగాడు వాడే మనకి బోర్డు చేసుకున్నాం.
చిల్లక ఏ తోడు లేక
చిన్నోడని మనం కానీ ఇది చేసుకోవాలి.
ஹெட்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போட்டால் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், ஒரு மணி நேரம்.
కింద వేసి చూడు, అలా మార్క్ వేసుకో.
மாட்டிட்டு கீழே போயிட்டு சுற்றுறாங்க மக்களே. இதில் மூவ் ஆகும் பாருங்க, எதனா ஒன்று கையால் சுற்றினா லைட்டாக தான் மூவ் ஆகும். எனக்கே தெரியல எது மூவ் ஆகுதுன்னு, அந்த அளவுக்கு ஸ்லோ ஆகுது. இருங்க, போயிருக்காரு, பார்க்கலாம்.
క్రాస్ నెంబర్కి యాడ్ చేసినావు, క్రాస్ నెంబర్కి వేసిన.
அதுதான் மக்களே, கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குது. கண்ணுக்கே லைட்டாக தான் தெரியுது. ஏன்னா செல்ஃபு போட்டுனா வேகமாக இறங்கும், செல்ஃப்லாம் இப்போ போட முடியாது. அவங்க புள்ளி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வருவாங்க.
13 బిట్టు తీసి పెట్టినాలే.
14 18 గురు.
ఏందన్నా?
ఆయిల్ కేజీ ఆడబెడుతుంది.
ఆడే ఉంటుంది.
டீசல் வருதா?
కొట్టనా? రైట్ కొట్టు. కొట్టనా?
ஆ காட்டுப்பா.
కొట్టు. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். నా ఉండనా?
Start करो.
ஃபுல் ஸ்டார்ட்டா ஆஃபா?
Full start. అదే నన్ను ఇప్పుడు స్టార్ట్ కరో.
ஸ்டார்ட் பண்ண,
ఉందా? Start కరో, start.
start பண்ணவா? Full start.
Full start.
வண்டியோட ஒர்க்கு முடிஞ்சிருச்சு மக்களே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டியோட வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே. மெக்கானிக் வந்து குத்தியில் இருக்காங்க. குத்தியிலேருந்து எவ்வளோ தூரம் நான் போவீங்க? குத்தியிலேருந்து பிரேக் டவுன் ஆச்சுன்னா
20 kilometres
20 kilometre.
20 kilometre.
20 kilometre.
உங்கள் ஃபோன் நம்பர் யாரா சொல்லுங்கள்.
చెప్పు. 99
99 49110850.
சொல்லலாம்.